சூப்பரான கோலா உருண்டை குழம்பும் ரெடி.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம கோலா உருண்டை குழம்பு செய்யறதுக்கு முதல்ல கோலா உருண்டை செய்யணும். அந்த உருண்டை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு தெரிஞ்சிக்க நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்க. அதில் வந்து டீட்டெயில்டாக நம்ம கோலா உருண்டை கறி பண்ணி அதை உருண்டை பிடிச்சி நம்ம பொரிச்சிருக்கோம். அந்த டீட்டெயில்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கோலா உருண்டை செய்வது அப்படின்னு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியும் வைக்கிறேன். நீங்க பார்த்து தெரிஞ்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து குழம்பு பண்ண ஆரம்பிக்கலாம்.
சரி, இப்போ குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இதில் ஒரு அரை தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக கரம் மசாலா, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம திருப்பியும் மீட் மசாலா ஆட் பண்ணுவோம், மட்டன் மசாலா. அதனால இது போதும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை வந்து 2 சுத்து நான் சுற்றி இருக்கேன் மிக்சியில், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது குழம்புனால வெறும் ஸ்லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இந்த உருண்டைக்கறி குழம்புல வந்து கொஞ்சம் கரம் மசாலா கூடும். ஏன்னா நம்ம கறி அப்படியே போடல, நம்ம உருட்டி தான் போடுறோம். ஸோ ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கரம் மசாலாவும் ஆட் பண்ணுவோம். அதே மிக்சி ஜாரில் ஒரு பெரிய தக்காளியை 2 சுத்து சுற்றி இருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டாவது உருண்டைக்கறி குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும், தண்ணியாக இருக்காது, கறி குழம்பு மாதிரி. ஸோ மசாலா வந்து இதில் கொஞ்சம் கூடி தான் வரும். இப்போ நம்ம ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 முழு தேக்கரண்டி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கியூமன் பவுடர் சீரகத்தூள், அதோட ஒரு முழு தேக்கரண்டி நல்ல நல்ல heaped teaspoon of coriander powder மல்லித்தூள் முழு தேக்கரண்டி. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தீயை ஃபுல்லாக லோக்கு கொண்டு வந்துருங்க எப்பவும் போல். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். நல்ல full table spoon ginger garlic paste. இதை நல்லா கலந்துக்கோங்க. கடைசியாக உப்பு. மசாலா வதங்குறதுக்கு என்றைக்குமே கால் தேக்கரண்டி உப்பு, அதை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வேக விடுவோம். மூடி போட்டுக்கோங்க. எவ்ரி 30 செகண்ட்ஸ் திறந்து ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். மசாலா நல்லா வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் விட்டுருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு இது எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த உருண்டைக்கறியுடைய அரவை, அதை இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். இது வந்து இந்த ஃப்ளேவரை வந்து கூட்டி கொடுக்கும். இது ஒரு டெக்னிக், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ளேவரை கூட்டி கொடுக்கும். மட்டன் மசாலா இப்போ கிடையாது, கடைசியில் தான் போடுவோம். குழம்புனா கூட்டினதுக்கு அப்புறம் தான். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். இதை நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன். நிறைய வீடுகளில் இது பண்ண மாட்டாங்க. என்னன்னு காமிக்கிறேன். ஒரு 100 கிராம் எலும்பு, அதை வந்து அப்படியே வெறும் மஞ்சள், மிளகு, உப்பு போட்டு அப்படியே நான் வந்து வேக வச்சிருக்கேன். இந்த தண்ணியை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். So that it will give that meaty flavour. இல்லாட்டி உருண்டையில் மட்டும் தானே ஃப்ளேவர் இருக்கு, it will give you that meaty flavour. இந்த சூப் இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். எலும்போடு சேர்த்து நான் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் குழம்போட வந்து எலும்பையும் சேர்த்து கடிச்சிக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்பயே உங்களுக்கு குழம்பு என்ன டேஸ்ட்ல வருது அப்படின்றது உங்க இமேஜினேஷனுக்கே தெரியும். எப்படி வந்திருக்கு பாருங்க, கிரேவி அருமையா வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு just for every flavour to infuse, எல்லா மணமும் சேர்றதுக்காக ஒரு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மசாலா கொதிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு 2 மேஜை கரண்டி துருவின தேங்காய், ஒரு அரை தேக்கரண்டி சீரகம், இது ரெண்டையும் நான் சேர்த்து தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். இதை வந்து விழுத அரைச்சி எடுத்துக்க போறேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா மசாலா வெந்துருச்சு. ஸோ அந்த 5 மினிட்ஸ் ப்ராசஸ் அது கரெக்டாக முடிஞ்சிருச்சு. மசாலா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி கூட்டிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் தண்ணி மட்டும் சேர்க்கிறேன். ஏன்னா உருண்டைக்கறி குழம்பு வந்து என்றைக்குமே கெட்டியாக தான் இருக்கும், ஒரு திக் மசாலா மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கெட்டியில் நான் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் விழுதும் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபுல் தீ வச்சு ஃபுல் பாயில் கொண்டாந்துருங்க. ஒரு 2 to 3 minutes cook பண்ணுங்க. அப்பப்போ திறந்து கிண்டிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் எல்லாமே சூப்பராக கொதிச்சிருச்சு. Wow, check it out guys. இந்த நேரத்தில் அரைச்சி விட்ட விழுதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்த்துக்கிறேன். எப்பவுமே குழம்புல வந்து நம்ம கறியெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விழுதெல்லாம் சேர்ப்போம். இதை முன்னாடியே சேர்த்துடுறோம். ஏன்னா நம்ம கோலா போட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம கிண்டவே முடியாது. ஸோ இதுல வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இந்த மெத்தட்ல. நம்ம விழுதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியில தான் கோலா போடணும். ஓகே, தேங்காய் குக் பண்றதுக்கு 2 நிமிஷம் தாங்க, ஒன்லி 2 மினிட்ஸ். விழுது சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முழு தேக்கரண்டி மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுதான் ஃப்ளேவர், ஆடட் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு ஒரு தேக்கரண்டி போதும். நம்ம ஏற்கனவே முழு கரம் மசாலாவும் போட்டிருக்கோம், அதனால ஒரே ஒரு தேக்கரண்டி போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு புடி கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சரி, இப்போ கோலா சேர்க்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா கொஞ்சம் இடம் விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. ஓகே, கோலாவையும் நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே கோலாவை கிண்டாதீங்க, அப்படியே குழம்பு எடுத்து அது மேலே அப்படி ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம், ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வதக்கின கறி தான். இப்படி மூடி போட்டு 2 நிமிஷம் அது வெந்தாலே போதுமானது. வேகட்டும். திறந்து கலரெல்லாம் வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சு 2 to 3 minutes அப்படியே விட்டுருங்க. இப்போ அந்த கடைசி ஒரு நிமிஷமும் கழிஞ்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இவ்வளோதாங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, கோலாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒன்றுமே பண்ணாதீங்க, அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சிருங்க. ஓகே, சூப்பரான கோலா உருண்டை குழம்பும் ரெடி. இன்னைக்கு லஞ்சுக்கு உருண்டைக்கறி குழம்பு, பொரிச்ச உருண்டைக்கறி கோலா, பீட்ரூட் பொரியல், சாப்பாடு. ரெடி பாருக்கு நல்லாக்கா?